பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நீதிபதி தீர்ப்பளிப்பதற்காக ஆய்வு செய்து சரியான தீர்ப்பு வழங்குவாராயின் அவருக்கு இரண்டு நன்மைகள் உண்டு. அவர் தீர்ப்பளிப்பதற்காக ஆய்வு செய்து தவறான தீர்ப்பு வழங்குவாராயின் அவருக்கு ஒரு நன்மை உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் புகாரி 7352. இந்த ஹதீஸிற்கான விளக்கமானது, சட்ட பிரச்சனைகள் வரும்போது திருக்குரான் நபிமொழிகளை முன்வைத்து தீர்ப்பு வழங்க வேண்டும். இவ்வாறு தீர்ப்பு வழங்கும்போது சில பிரச்சனைகளில் நேரடியான விளக்கம் திருக்குரானில் அல்லது நபிமொழிகளில் கிடைத்துவிடும். அப்போது அந்த விளக்கத்தையே தீர்ப்பாக வழங்கிவிடலாம். சில நேரங்களில் நவீன கால பிரச்சனைகள் தொடர்பாக ஆய்வு செய்யும்போது திருக்குரான் நபிமொழிகளில் நேரடியான விளக்கம் இருக்காது. அப்போது இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கும் போது ஏதாவது திருக்குரான் வசனத்தின்படி நபிமொழியின்படி இதற்கு தீர்வு காண முடியுமா என்று ஆய்வு செய்து இறையச்சத்தின்படி ஒரு தீர்ப்பை வழங்க வேண்டும். அவ்வாறு ஒருவர் தீர்ப்பளித்தால் அது உண்மையில் சரியான தீர்ப்பாக இருந்தால் அந்த நீதிபதிக்கு இரண்டு கூலிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த தீர்ப்பு உண்மையில் தவறாக இருந்தால் அவர் குற்றவாளியாக ஆக மாட்டார். ஆய்வு செய்ததன் காரணத்தால் அவருக்கு ஒரு கூலி கிடைக்கும். எனவே இதுபோன்ற நிலைகளில் தவறான தீர்ப்புக்காக அவரை கடிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.